தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய நிறைய தவறுகள் நம்முடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கத்தான் செய்யும். அது வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறை கர்மா அப்படின்னு சொல்லுவோம். நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்க அப்படின்னு செய்கிற கர்மாக்களை வந்து பாவகலி கர்மான்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு கிரகங்களுடைய தன்மையும் வந்து தீர்மானிக்கிறது யார் அப்படின்னா சனி ராகு. அப்போ அந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கம் அழிவு ரெண்டையுமே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கார். அந்த ராகு பார்த்தீங்கன்னா முன்மொழி கர்மாக்களை கொடுக்கக்கூடியவராக இருக்கார். இப்போ இப்பட்ட கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதத்தில் 29ஆம் தேதி அன்னைக்கு இணைய போகிறாங்க. அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 50 நாளைக்கு பார்த்தீங்கன்னா சனி ராகு இணைவு நடக்க போகுது. இது என்ன மாதிரியான பாதிப்புகளை எல்லாருக்கும் கொடுக்க போகுது, என்ன மாதிரி நன்மைகளை கொடுக்க போகுது? ஏன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு வேடங்களை இடக்கூடியவர் தான் சனி பகவான். நல்லதையும் செய்வார், கெடுதலையும் செய்வார். அதே மாதிரி ராகு பொறுத்த வரைக்கும் ராகு போல் கொடுப்போம் இல்லைன்னு பழமொழியே இருக்கு. நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடிய ராகு. ஒருத்தருக்கு வந்து அரசு வேலை கிடைக்குது, ஒரு நல்ல நிலைமையில இருக்காரு, ஒரு நல்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப அற்புதமான வளர்ச்சியா இருக்காரு, திடீர் அதிர்ஷ்டம் அவருக்கு கிடைக்குது அப்படின்னா அதுக்கு காரணமும் ராகு தான். அதே மாதிரி தான் சனி பகவானும். ஒரு நாள் ஒருத்தர் வெளிநாட்டுல நல்லா வாழ்றாரு, அல்லது அரசு சார்ந்த அனுகூலங்களோட இருக்கிறாரு, சட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கைதேர்ந்தவராக இருக்காரு அப்படின்னா அதுக்கு காரணமும் சனி தான். இப்பேற்பட்ட கிரகங்கள் இணைய போகுது. இந்த இணையக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மீனராசி. கும்பராசியிலிருந்த ஜென்மத்திலிருந்த சனி பகவான் மீனராசியில் அது குருவுடைய வீட்டில் போய் இணைகிறார். அப்போ என்னெல்லாம் நன்மை நடக்க போகுது, என்னெல்லாம் நெகட்டிவ் இருக்க போகுது, இதுக்கு என்ன மாதிரியான ஃபேஸ் நம்ம பண்ணுவது மிக டீட்டெயிலாக அந்த வீடியோ நான் கிடைச்சிருக்கு. அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கடகராசி பொறுத்த வரைக்கும் இந்த 2025 இந்த மார்ச் 29 டு மே 18 இந்த 50 நாள் என்ன பண்ண போகுது இந்த சனி ராகு? இன்னைக்கு நிறைய பேருடைய சந்தேகம், நிறைய பேருடைய கேள்வி அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, எங்களுடைய வளர்ச்சி எப்போ மேலோங்கும், எனக்கு முன்னேற்றம் எப்பங்க கிடைக்கும், என்னுடைய பிஸ்னஸ் எப்பங்க நல்ல உயர்வாகும், எப்பங்க எனக்கு நல்ல ஜாப் கிடைக்கும் அப்படிங்கிறதா. அப்போ இந்த சனி ராகு அப்படின்னா சனி உங்க ராசியிலிருந்து 8வது வீட்டுல கும்ப ராசியில வந்து பாத்தீங்கன்னா அமர்ந்து அஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய விடியில இருந்தீங்க. படாத பாடு படாத கஷ்டம், உயிர் ஒன்று போகல, அதோட எல்லா விதமான கஷ்டங்களையும் அனுபவிச்சுட்டே தான் இருந்தீங்க. தொழிலையும் கஷ்டம், பிஸ்னஸ்லேயும் கஷ்டம், ஃபேமிலிலையும் கஷ்டம் மெயினாக சொல்ல போனால். அப்போ வந்து இன்னைக்கு அங்கீகாரத்தை இழந்து உட்காரக்கூடிய ஒரு சூழல் தான் நிறைய பேர் இருக்கீங்க. ஒரு சிலருக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி தப்பிச்சு வந்துட்டு இருக்கிறீங்க. பட் இருந்துட்டாலும் இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது 8ல இருந்து பாகிஸ்தானத்துக்கு 9வது வீட்டில் ராகுடைய நீரார். பாகிஸ்தான ராகு சனி கண்டிப்பா உங்களுக்கு ஒரு விடிவு காலம், உங்களுடைய எதிர்காலத்துக்குரிய ஒரு வித்து அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் தானுங்க இந்த நேரம். அப்போ இந்த காலகட்டம் என்ன செய்ய போகுதுங்க? நிறைய பேருடைய அந்த சனி ராகு இணைந்தும் பொழுது பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் வந்து முதலீடுகளை போடலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சவங்க பண்ணி பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணிக்கிறாங்க அந்த 9ல சனி ராகு இருக்கிறப்போ. அந்த மாதிரி நீங்கள் இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸில் ஏதாவது முதலீடு பண்ணணும் போடணும் அப்படின்னு நினைச்சாலோ, அல்லது புதிய தொழில் தொடங்குறதுக்கான முயற்சி எடுத்தாலோ, அல்லது ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்க தொழிலுக்கு தேவையான விஷயங்களை ஆட் பண்ணி பண்ணணும்னு நினைச்சாலோ, அல்லது கூட்டாளி பார்ட்னர் கூட தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேரும் சுமூகமாக ரெண்டு பேரும் அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கலான்னு முடிவு பண்ணாலோ இந்த காலத்தில் தாராளமாக அதெல்லாம் பண்ணலாங்க. அந்த கரெக்டாக ஃபாலோ பண்ணி மட்டும் பண்ணுங்க. அவசர முடிவு இல்லாமல் ஆலோசனை பண்ணி பண்ணுங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் சனியுடைய பொசிஷன், ராகுடைய பொசிஷன் எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த காலகட்டத்தை நீங்கள் யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி வேலை மாற்றங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய பிரச்சனை அப்படின்னு நம்ம சொல்ல போனால் இந்த வேலை மாறுதல்கள். வேலை மாறுதல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாவசியமா அத்தியாவசியம் இல்லையாங்கிறது அடுத்தது. இன்னைக்கு நம்முடைய படிப்புக்கு தகுந்த மாதிரியான வேலை, நான் என்னுடைய உழைப்புக்கு தகுந்த மாதிரியான பிஸ்னஸில் இருக்கேன்னா, உழைப்புக்கு தகுந்த மாதிரியான நான் ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னா, இன்றைக்கி ஒரு அடிமை தொழில் செஞ்சாலும் கூட அது நிம்மதியோட செய்கிறது வேற, நிம்மதி இல்லாமல் செய்கிறது வேற. இன்றைக்கி நிறைய பேர் என்னென்னா, நான் எனக்கான அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு சூழலாக இருக்குதுங்க. அப்பேற்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய இந்த கடகராசியை பொறுத்தவரைக்கும் கடந்த 2-3 வருடமாக அப்படிதான் இருக்கீங்க. இப்பேற்பட்ட நிலை மாறும். உங்களுக்கான வேலை மாற்றங்கள் மாறுதல்கள் மே மாதம் உள்ள ஒன்று மே மாதத்துக்குள்ள அல்லது மே மாதத்துக்கு அப்புறம் மார்ச்லேருந்து கணக்கெடுத்துங்க, மார்ச் எண்டுலேருந்து கண்டிப்பாக நடக்கும். அதனால் நீங்கள் அதுக்கு தகுந்தமான முயற்சி தாராளமாக எடுக்கலாம். அது வெளிநாடு முயற்சியாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம். வெளிநாடு பயணம் ரொம்ப நல்லாயிருக்கும். உள்நாட்டு பயணம் அப்படிங்கிறதும் பண்ணலாம் தாராளமாக. ஆனால் வந்து வெளிநாடு பயணம் செய்கிறவங்க இன்னும் கொஞ்சம் ரெட்டிப்பான மகிழ்ச்சி காத்துக்கிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த காதல் திருமணங்கள் இந்த மாதிரியான விஷயங்களில் லவ் பண்ணி வீட்டில் சொல்ல நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முடிஞ்ச அளவு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். வீட்டில் பேசுனீங்க அப்படின்னா கொஞ்சம் சில சங்கடங்கள் உருவாகலாம். அதே மாதிரி வந்து ரெண்டு பேரும் நீங்களும் விட்டு கொடுத்து அனுசரித்து போய்க்கணும். அதே மாதிரி குடும்ப சூழல்களில் தாய்ந்தருடைய பேச்சு, அதே மாதிரி மனைவி வந்து கணவருடைய பேச்சு, இதெல்லாம் கேட்காம நிறைய சங்கடங்கள் உருவாகிட்டு இருக்கிறத பார்த்தோம். அது அந்த அஷ்டம சனியில் நிறைய சிரமங்கள் ஃபேமிலியிலும் இருக்க தான் செஞ்சது. ஒரு வீடு வாங்க முடியல, வீடு வாங்கினதுக்கு கரெக்டான லோன் அமையல, லோன் அமைஞ்சாலும் கூட அதுக்கு லோன் கரெக்டாக கட்ட முடியல. இன்றைக்கி எல்லா விஷயங்களையுமே ஒரு தோய்வும் ஒரு மந்தமும் இருக்க தான் செஞ்சது. அந்த நிலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பனி போல் கம்மியாகக்கூடிய மாதம் தான் ஏப்ரல் மே. கண்டிப்பாக அந்த 2 மாதத்துக்குள்ளே ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு பூஸ்ட் கிடைச்சிரும். அதை வச்சு நீங்கள் கொஞ்சம் இன்ச்சு பை இன்ச்சாக நீங்கள் நகர ஆரம்பிச்சிடலாம். கண்டிப்பாக ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஃபேமிலியிலையும் ஒரு நல்ல மாற்றங்கள் காத்துட்டு இருக்கு. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் கல்வி நிலை உயரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் இன்னைக்கு தொழில் செய்யணும், இன்னைக்கு வந்து கணவருக்கு நிகராக நானும் சம்பாதிக்கணும்னு சொல்லக்கூடிய பெண்கள் நீங்கள் நிறைய பேர் வந்துட்டீங்க. அப்படிப்பட்ட பெண்களுக்கு கடகராசிலேருந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்காம, ஒரு உத்வேகம் இல்லாமல், அப்படி தொழில் பண்ணியும் ஒரு சக்ஸஸ் இல்லாமல் இருந்த பெண்களுக்கு கண்டிப்பாக நல்ல வேலையில் ஒரு நல்ல மாறுதல் மாற்றங்கள் காத்துட்டு இருக்கு. உங்களுக்கும் ஒரு நல்ல பாசிட்டிவாக இருக்க போகுது. அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய சிக்கல்கள் இல்லை அப்படின்னாலுமே வந்து அதிகப்படியாக உடல் உபாதைகள், உடல் சிக்கல்கள், சோர்வு, மனசோர்வு, மன கஷ்டம். இன்னைக்கு சுவர் இருந்தால் தான் சித்திரை வர முடியும். அப்படியே நம்முடைய ஆரோக்கியம் நல்லா இருந்தால் அது எல்லாமே வந்து நல்லா இருக்க முடியும். அப்பேற்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு ஆரோக்கியம் கெட்டு உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய ராசின்னு சொன்னால் கடகராசின்னு சொல்லலாம். அப்பேற்பட்டவங்களுக்கு இந்த வருடம் ஆரோக்கிய சீர் சிறப்புமாக மாறப்போகுது. அது இந்த 2025 மே மாதம் ஒரு ஜூன் மாதம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்க போகுது. அப்போ இந்த 2 மாதத்துலேயே ஓரளவுக்கு ரெக்கவர் ஆவீங்க. மே ஜூன் ஜூலைக்கு அப்புறம்லாம் ஒரு நல்ல படிப்படியான முன்னேற்றம் ஆரோக்கியத்தை காத்துட்டு இருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த 2025 இந்த டைம் பீரியட் ஒரு 50 நாளும் கொஞ்சம் கவனமோட சரியான முறை பயன்படுத்தினா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் காத்துட்டு இருக்கு. தைரியமா இருங்க.
இப்போ பொதுவாகவே சனி ராகுடைய இணைவை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த சனி ராகு அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய கேள்விகள் நிறைய இருக்கத்தான் செய்யுது. நம்முடைய தனிப்பட்ட சுய ஜாதகத்துடைய தன்மைக்கும் இப்போ நடைமுறை கோச்சாரத்திற்கும் நடைமுறை திசாபதிகளுக்கும் ஏதாவது மாறுபடுமா அப்படிங்கிறதும், அதே மாதிரி எனக்கு வந்து எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கிறதுக்கான காரணம் எப்போ ஒரு எனக்கான ஒரு கோல்டன் பீரியட் நீங்கள் சொல்லுங்க சார். எல்லா நாளும் எல்லா மாதங்களும் நல்லா இருக்கிற மாதிரி சொல்றீங்க, ஆனால் பட் நல்லா நேரம் இருக்கக்கூடிய நேரம் எனக்குன்னு தனியாக தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகம், ஏன்னா வந்து நம்முடைய ஜாதகத்துல நம்ம சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு வலு இருக்கும், ஒரு நெகட்டிவ் இருக்கும். அப்போ பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, உங்களுடைய ஜாதகத்திலையும் rasi கட்டம் அம்ச கட்டம் ரெண்டு இருக்கும். இந்த rasi கட்டத்தில் இருக்கக்கூடிய பலத்தை நவாம்சத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். என்ன கிரகம் வீக்கா இருக்கு, அந்த கிரகத்துடைய திசாபுத்தியில் வரப்போ எப்போ கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே நல்லா இருக்கக்கூடிய காலகட்டத்தை நம்ம நல்ல முறையில் யூஸ் பண்ணணும். திருமண காலகட்டம் எப்போ வருது, குழந்தை பேர் எப்போ கிடைக்கும், எப்போ பிஸ்னஸ் பண்ணலாம், ஆல்ரெடி என்னுடைய வேலை நிறைய சங்கடங்கள் இருக்கு, நான் லவ் பண்ண பொண்ணு என்னை விட்டு போயிடுச்சு, நான் லவ் பண்ண காதல் என்னை விட்டு போயிட்டான், அல்லது எனக்கு வந்து எல்லா வேலையுமே ஃபேமிலியில பிரச்சனையா இருக்கு, கருத்து வேறுபாடு அதிகமாக இருக்கு, இப்படிப்பட்ட கேள்விகள் எல்லாருக்கும் இருக்கும். அப்போ அதுக்கான தீர்வு உங்க ஜாதகத்தில் இருக்கு. அப்போ உங்க சுய ஜாதகத்துல date of birth and time and birth place இருந்தா நம்ம டீட்டெயிலாக உங்க சுய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி அதுக்கான ரெமெடி என்ன பண்ணலாம், எதுக்கான வழிபாடு எப்படி பண்ணலாம், எந்த நேரத்தில் நமக்கு அந்த கோல்டு பீரியட் கிடைக்கிறது மிக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அடுத்த மூவ் பண்ணி போய்க்கலாம். அதனால இதை பத்தி கவலைப்பட்டுக்க வேண்டாம். உங்க சுய ஜாதகத்தை நீங்க பாக்குறதா இருந்ததுன்னா உங்களை அருகில் இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜி கன்சல்ட் பண்ணுங்க. இல்லைன்னா நம்ம மூலியமா பாக்குறதா இருந்ததுனாலும் நீங்க நம்முடைய வாட்ஸ்அப்ல ஒரு date of birth, time and detail WhatsApp பண்ணுங்க. நம்ம அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்க சுய ஜாதக டீட்டெயிலாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான தீர்வுகளையும் நம்ம தேடிக்கலாம். கண்டிப்பா எல்லா வளமும் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க நேரில் வந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரம் ஜெம்மாஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆபீஸ் இருக்கு. நேரில் ஒரு நாள் வாங்க, கண்டிப்பா டீட்டெயிலாக உங்க ஜாதகத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.